Om Sairam. என் அன்பு பிள்ளையே, நாளை நடக்கப் போகும் அதிசயம் நீ வேண்டாம் என தவிர்த்தவர்கள் நீ வேண்டும் என தவிர்ப்பார்கள். இதை கேட்டால் புரியும் என் செல்லமே. உனது வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவை. சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும், சிலவற்று உனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலாக இருக்கும். இதை நாம் வாழ்க்கைன்னு சொல்லிவிடலாம். ஆனால் அது வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு வாழ்வது மிக மிக கஷ்டம்தான். அப்படி வாழ்வது இப்போ இந்த கடினத்தை தான் நீ எதிர்கொண்டிருக்கிறாய். அனைத்தும் நடத்தி வைப்பவன் நான் தானே. என் பாதையில் என் கையை பிடித்து கொண்டுதான் நடக்கிறாய். நீ உதிரியான பொருளாக இருந்தாய், பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவமாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து விட்டாய். எழுந்து நின்று நடக்க முயற் நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்து விட்டாய். இப்போது என் செல்ல பிள்ளையான நீ பல சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாததையும் முடிய வைத்து விடுவாய். என் செல்லப்பிள்ளை, நீ பக்குவம் அடைவதற்கு முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் பெற்று விட்டாய். இப்போது உள்ள சூழ்நிலை, எதிரான சூழ்நிலை எப்படி சமாளிப்பாய், ஜெயிப்பாய்? அதையும் நான் பார்த்து விட்டேன். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து நீ நல்லபடியாக எல்லாவற்றையும் சமாளித்து பொறுமை காத்தாய். பிறகு நீ மகுடம் சூட்டி விட்டாய். என் மடியில் அமர்ந்து என்னை பார். எப்போதும் நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. ஆம் செல்லமே, அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் எ- உன்னால் எதிர்கொள்ள இயலும். கஷ்ட நஷ்டங்களையும் கஷ்ட வாழ்வின் ஒரு பகுதிதான். அதை நீ கண்டிப்பாக பொறுத்து கொள்ள வேண்டும். அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது.
ஓயக்கூடாது என்ற உறுதியில் நீ நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைபாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் உன் சாயப்பா விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார்கள். தற்போதைய நிலை கண்டு கலங்க வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து என் பிள்ளையே. பயம், ஆம், அந்த பயம் புத்தியை மழுங்க வைத்து விடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படக்கூடாது. நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் தான் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. நீ கவலைப்படாதே. அதனால் உன் மனதை நான் நன்கு அறிவேன். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தப்படாதே. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காகத்தான் சில ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்பதை நம்பு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. கலிகாலம்தான் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம்தான் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும். அந்த உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது கலியின் ஆட்டம் அங்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ கலங்க வேண்டாம். நீ என்றுமே எனது அன்பிற்குரிய செல்ல பிள்ளைதான் நீ. எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், நீ என் தர்பாரில் வந்து நின்றால் நின்றாலும் நிற்காவிட்டாலும் உனக்கான இடத்தை நான் என்றும் காலியாகவே தான் வைத்திருப்பேன். என்னுடைய செல்ல பிள்ளையின் ஒவ்வொரு அசைவும் எனக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் பல மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. என் கரங்களை பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நிச்சயமாக நடக்காது. நம்பிக்கைதான் முக்கியம். என்னுள் நம்பிக்கை வைத்தால் நல்லது நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்லப்பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் கண்முன் மன்றாடி புலம்பினாய், அழுதாய். என் மனம் பொறுக்கவில்லை.
உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் நிச்சயமாக ஏற்படும். அப்பொழுது மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களில் இருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வருவேன். ஓம் சாய்ராம், ஓம் சாயப்பா, சாயி என்று என்னை அழைத்தாலே போதும், உன் அருகில் வந்து விடுவேன். பிறகு நீ தொட்டது எல்லாம் துலங்கும் நேரம் இது வந்துவிட்டது. உனக்கான நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்ல பிள்ளைக்கு. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உனக்கான திடீர் திருப்பம் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் பிள்ளையே. உனது துயரங்கள் முடி விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. இதோ நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தும் நான் தருகிறேன். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். இதோ உனக்கான சோதனை காலம் தீர்ந்து விட்டது. ராஜயோகம் பிறந்து விட்டது. நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து நீ நீ செய்யப்போவது எல்லாம் சாதனைதான். உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே இருக்கும். கவலைப்படாதே. இப்போது நீ கவலைப்பட்டாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். நிச்சயமாக அது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன் துயரங்கள் எல்லாம் மறையப் போகிறது. ஏனென்றால் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு இரு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.